kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தமிழக அரசியல் களத்தில் அண்ணாமலை நீடிப்பாரா, பாஜக தலைமையில் நீடிப்பாரா அப்படிங்கிற கேள்வி இப்போது கடந்த ஒரு 2-3 நாளாக போயிட்டு இருக்கு, ஒரு வாரமாக போயிட்டு இருக்குன்றது தான். இப்போது அந்த நிலையில் டெல்லி சென்று வந்த அண்ணாமலை அன்று கோயம்புத்தூரில் வந்து சொல்லியிருப்பார், ரிப்போர்ட் கொடுத்துருப்பாரு, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு. அதில் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, டெல்லி போய் பேசிட்டு வந்திருக்கு, தமிழகத்துக்கான தேர்தல் வியூலாம் வகுத்து கொடுத்துட்டு வந்திருக்கோம், அதுக்கான சில அறிக்கையெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்கா, அது வந்து இது பண்ணுவாங்க, அது மேலிடத்தில் பரிசீலிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ வந்து உங்களோட தலைமை வந்து மாறுதா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, ஏடிஎம்கே கூட்டணி உறுதியானுச்சுன்னா நீங்கள் வந்து பாஜக தலைமையிலேருந்து ரிலீஸ் ஆகிறது, ஸ்டேட் லீடர்லேருந்து ரிலீஸ் ஆகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அது என்னன்னு சொல்லி செய்தியாளர் கேட்கும்போது, ஆமாம் என்றைக்குமே என்னோட ஸ்டேட்மெண்ட் மாறாது, அன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கி சொல்கிறேன், அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா நான் விலகுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி சொல்லிட்டு அன்றைக்கி அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் வந்து கட்சியில் தெரிவிச்சுட்டு வந்திருக்கேன், அடிமட்ட தொண்டனா கூட நான் வந்து பணியாற்ற தயார், கட்சியில் வந்து நான் வேலை செய்ய தயார் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருப்பார். இப்போது இன்னைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அதில் என்ன கொடுத்துருக்காருன்னா, தீர்க்கமாக தெளிவாக அண்ணாமலை வந்து தமிழக பாஜக தலைமையிலிருந்து விலகிவிட்டார் அப்படின்னு அவரே வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, போய் டெல்லி போய் பார்த்துட்டு வந்திருக்கேன், வந்து விரைவில் தமிழகத்தில் பாஜக தலைவருக்கான தேர்தல் நடக்கும், அந்த தேர்தல் வந்து கண்டிப்பாக அந்த தேர்தலை அந்த தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த தேர்தலை நீங்கள் பங்கு கொள்கிறீங்கன்னு செய்தியாளர் கேட்கும்போது திட்டவட்டமாக வந்து அவர் தெரிவித்திருப்பார். நீங்கள் வந்து யாரும் எந்த சந்தேகத்திலும் ஈடுபட வேண்டாம், நான் கண்டிப்பாக அந்த தேர்தலில் இல்லை, ரெண்டாவது இவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுங்க, அவர் தலைவராக தேர்ந்தெடுங்க அப்படின்னு கை காட்டக்கூடிய இடத்துல நான் கிடையாது, கண்டிப்பாக நான் அந்த தேர்தலில் கிடையாது, கண்டிப்பாக அந்த தேர்தல் என்பது ஒரு தேர்தலின் அடிப்படையில் நடக்காது, ஒருமனதாக பாஜக வந்து தமிழக தலைமையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருப்பாரு. அப்போ நீங்கள் வந்து தமிழக களத்தில் இல்லை, அதாவது தமிழக பாஜக தலைமை களத்தில் நீங்கள் இல்லைன்னா தமிழகத்தில் இருப்பீங்களான்னு கேட்ட செய்திக்கு கண்டிப்பாக நான் தமிழகத்தில் தான் பணியாற்றுவேன், எங்கேயும் போக மாட்டேன், டெல்லி போயிட்டு ஒரு நாளில் திரும்பி வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருப்பாரு. அப்போது அண்ணாமலையோட இந்த விலகல்னு சொல்றது கூட இந்த அண்ணாமலை வந்து எடுத்திருக்காங்க, பாஜக தலைமையிலேருந்து தூக்கியிருக்காங்க அப்படின்னு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பாஜக அதிமுக கூட்டணியின் காரணமாக தான் அப்படின்னு பல மூத்த பத்திரிகையாளர்லேருந்து பல செய்தி ஊடகங்கள்லேருந்து இதை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அப்படிங்கும் போது இந்த கூட்டணி அமைந்தால் இந்த தலைமை வந்து பிரியும், இந்த தலைமையை வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொன்ன நிலையில ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை தான். டெல்லியில போய் வந்து அமித்ஷா வந்து எடப்பாடி வந்து சந்திச்சு வந்த நிலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அழுத்தம் கொடுத்திருப்பாரா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா இவர் போய் சந்திச்சுட்டு வந்த உடனே இவர் வந்து தலைமையிலேருந்து நீக்கியிருக்காங்க. அப்ப ஏற்கனவே இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து உறுதியாச்சுன்னா நான் வந்து தமிழக பாஜக தலைமையிலிருந்து விலகுவேன்னு இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணியாக இருந்த ஏடிஎம்கே பிஜேபி 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து தனித்து நின்னாங்க அப்படிங்கிறது. அப்போ அந்த கூட்டணி சமயத்துல திரு எடப்பாடி அவர்களுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் பல முரண்பாடுகள் இருந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிய வரும். அந்த முரண்பாடின் காரணமாக தான் வந்து இந்த கூட்டணி வந்து பெரிய காரணமா இருந்தது அப்படின்னு தான். அந்த அடிப்படையில திரு எடப்பாடியின் அவர்களோட அழுத்தத்தினால் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை வந்து தமிழக தலைமையிலிருந்து விலகி இருப்பாரா அப்படின்னு பல கேள்விகள் நம்ம முன்னால் இருக்கு. ஆனா அதை இந்த மாதிரி கேள்விகளுக்கு தான் பதில் கொடுக்கும் வகையில் இன்னைக்கு அண்ணாமலை வந்து முக்கியமான பதவி வந்து பதிவிட்டிருக்காரு. நான் வந்து தேர்தல் களத்தில் இல்லை, அதாவது பாஜக தலைமை தேர்தல் களத்தில் நான் இல்லை, வேற யாராவது ஒரு ஆளை ஒருமனதாக பாஜக தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில இந்த விஷயத்துல அண்ணாமலை கண்டிப்பா தலைமை பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு திட்டவட்டமான விஷயம் ஆயிடுச்சு. இதன் வெளிப்பாடா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாயிற்று அப்படிங்கிறது. அப்போ இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கான தகவல் வெளிவரும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தியா இருக்கு. அப்போ தமிழகத்துல பாஜக தலைமையில் அண்ணாமலை வந்து BJP எந்த அளவுக்கு வளர்த்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக தமிழக அரசியல் களத்தில் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஒரு ட்ரெண்டு ட்ரோல்குள்ள எடுத்து வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். அவர் தொடர்ச்சியாக அதை பத்தின விவாதங்கள் எழுதணுங்கிறதுக்காக ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாரு. அந்த இடைப்புல தமிழகத்துல பாஜகவும் அண்ணாமலையும் வந்து நினைவுக்கு வந்துகிட்டே இருந்தாங்க. அது மட்டும்தான் அவர் செய்த பணியா வந்து இருக்குதே ஒழிய அவர் கட்சிக்காக கட்சியை வளர்த்தது அப்படின்ற அவர் கூட இப்போ வந்து நான் எந்த இடத்துல வந்து ஒரு 3 முக்கிய இடத்துல வந்து நம்ம போட்டிட்டா தேர்வு வந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு வந்து அங்கே போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்லாம் சொல்றாரு. இப்போ இது வந்து தமிழக பாஜகவோட அண்ணாமலையோட பதவி விலகல்ங்கிறது தமிழக பாஜக வந்து தமிழக அரசியல் களத்துல வந்து எந்த அளவுக்கு தோல்வி அதோட பின்னடைவா இருக்குமா, இல்லை அண்ணாமலைக்கு பிறகு தமிழகத்தில் பாஜக வந்து அடுத்த கட்டத்துக்கு நகருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வில் சந்திப்போம்.